கல்வி காத்தாடி வந்து. நான் செல்வத்தில் மிகுந்தவர் வீரன். செல்வத்தில் மிகுந்தவர் வீரன். சீரான மணிமகன் நேராக சீரான மணிமகன் நேராக எனக்கு தலையில் குத்திக் கொண்டு நல்ல தலையில் குத்திக் கொண்டே கொள்ளுங்கள். தலையில் குத்திக் கொண்டே கொள்ளுங்கள். நல்ல தரணி வருபவர்கள் தாண்டாது இறங்க தாண்டாது இறங்க. விலையெல்லாம் புஜங்களை நல்ல விலையெல்லாம் புஜங்களை இறங்க. நல்ல இருபடுத்த மீசரை எட்டு மணி போலே, இருபடுத்த மீசரை எட்டு மணி போலே. நீலவழி கழுவி என் நீலவழி கண்கள் தெளிக்கல். நல்ல நீலவழி கண்கள் தெளிக்கல். கோலவழி கண்கள் கோய்விட்டு போலே, கோலவழி கண்கள் கோய்விட்டு போலே. ஆக்கிறது வருகிறது குமரி, ஆக்கிறது வருகிறது குமரி. அது விரைவில் ஆக்கிறது போது.
பார்த்தா பசு மரம் படுத்து விட்டால் நடுமரம். பார்த்தா பசு மரம் படுத்து விட்டால் நடுமரம். கேட்டா விறகுக்காகுமா ஞான தங்கமே, நீ விட்டா கருகு மிஞ்சுமா ஞான தங்கமே, நீ விட்டா கருகு மிஞ்சுமா.
ஆத்தா பசுமரா படுத்து விட்டா நெடுமரம், ஆத்தா பசுமரா படுத்து விட்டா நெடுமரம். சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, நீந்திருந்தா கரிகள் மிஞ்சுமா ஞான தங்கமே, நீந்திருந்தா கரிகள் ஆகுமா.
கட்டழகு மேனியப்பார் பொட்டு பூவுமா, படுத்து விட்டா காசுக்காகுமா?
கட்டழகு மேனியப்பா பொட்டு பூவுமா, கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா?
கட்டழகு பேண்டியப்பா கொட்டு பூவுமா? கட்டையில படுத்து விட்டா காசுக்காகுமா? வட்டமிழி காலையப்பா வட்ட காட்டமா? வட்டமிழி காலையப்பா வாட்ட காட்டமா? உன்னை வளர்ந்து விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா?
ஆட்டா பத்து மரம் படுத்து விட்டா நெடுமரம், சேட்டா நெடுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேட்டா விறகுக்காகுமா? ஞான தங்கமே நீ இருந்தா கரிகளாகுமா? ஞான தங்கமே நீ இருந்தா கரிகளாகுமா?
அறுவடைய முடிந்த பின்பு அறுக்கல்லாகுமா? அட ஆண்டவனே உன் படப்பில் தன்ன வேகமா?
அறுவழியே முடிந்த முன்னே அடங்கலாகுமா? அடாதவனே உன் படைப்பு வேகமா?
அறுவடைய முடிந்த பின்பு அறுக்கல்லாகுமா? அடங்க ஆண்டவனே உன் படப்பில் தன்ன வேகமா? பத்து புள்ள பெத்த உடன் எட்டு மாசமா? பத்து புள்ள பெத்த உடன் எட்டு மாசமா? இந்த பாவி மகளை இந்த நாளை கர்ப்ப வேகமா?
ஆட்டா பசுமரா படுத்து விட்டா நெடுமரம், சேட்டா விறகுக்காகுமா? தங்கமே நீ இருந்தா கரிகளாகுமா? ஞான தங்கமே நீ இருந்தா.
கத்தலுக்கு
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆசீர்வாதம் பெற்று விட்டேன். பேசாத பேசாத பேசாத.
டேய்
ஐயா,
இளவரசன் என்ன ஒரு மகாராஜனுடைய பிள்ளை
இளவரசன் இளவரசன் மகாராஜனுடைய பிள்ளை.
இளவரசன் என்று தாழ்பணிந்த காரணத்தினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அம்பாளுடைய ஆசீர்வாதத்தால் சுகமாக வாழ்வாய் என்று பரிபூர்ணமான உனக்கு ஆசீர்வாதம் அளித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆசீர்வாதம் பெற்றுவிட்டேன் ஐயா. பேசாத பேசாத. ஏம்மா ஏம்மா, எதுக்கு இங்க கத்திட்டு இருக்கிறோம்?
ஓகோ
காசு கொடுத்துட்ட, நான் தான் கத்துறேன், நீயும் எதுக்கு கத்துற?
டேய், இது எப்பேற்பட்ட சபை?
ஆ பெருத்த மகாலட்சுமி கடாட்சமன்ற சபை.
பெருத்தல தமிழ் ஆட்சி மருந்திய நாடக சபை.
ஆமாங்க, பெருத்த லட்சுமி கடாட்சமன்ற சபை.
என்ன ஆற்ற சபை நூற்றி ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், பூர்த்தமலர் தண்டா மலை திருவே, தாதா கோடிக்கொருவர், உண்டாயினும் உண்டண்ட அரு
ஆற்ற சபை நூற்று ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், பூத்த மலர் தந்தா மலை திருவே, தாதா கோடிக்கருவர், உண்டாரு உண்டன அரு அல்லதே இரு.
அல்லதேன் இரு. இது யார் சொன்னது?
தெரியல ஐயா, எனக்கு இதெல்லாம தெரியும்.
கம்முனு உட்காந்து உட்காந்து.
ஓ
ஏய்,
என்ன சொல்லிட்டு போனாரு?
இது சொன்னாரு.
ஆ,
இந்த இது எந்த சினிமா பாட்டுல இருக்குது?
எது எந்த சினிமா பாட்டுல இருக்குது?
இது பாடு. ஆ ஆ
சினிமா பாட்டுல இல்லடா, சினிமா பாட்டுல வரும். ஆ, பாட்டுல பாட்டுல வரும்.
பாட்டு இல்லையா? சரி, எந்த பாட்டுலாம் வரட்டும்.
டேய், சினிமாவில இதெல்லாம் பாட்டு எழுதி வச்சிருக்காங்க.
ஆ அப்புறம் எதுலங்க வருது?
டேய், பாண்டிய மன்னனாகப்பட்டவன்
ஆ பாண்டிய மன்னனாகப்பட்டவன்
உலகத்தில் உள்ள அனைத்து புலவர்களையும் அழைத்தார்.
அனைத்து புலவர்களையும் அழைத்தார்.
ஆமாம், மதுரை தெரியுமா உனக்கு?
ஆ மதுரை தெரியுங்க, போய்க்கிறேங்க.
போயிருக்கியா? அங்க என்ன நடக்கும்?
ஏன் தெரியாது மகாராஜா? ஆட்டாட ஒண்ணு இந்த ஆறு மாசம் எங்க ஆட்டம் ஆடுவோம்.
ஆ
ஆறு மாசம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்.
ஆஹா, ஓஹோ, அங்கெல்லாம் இவர் தர்மகர்த்தாவா?
கருமாதா ஐயோ இவர் என்னன்று இவர் என்ன அந்த கோயிலே கிடையாதுங்க.
ஐயோ,
இவனை பார்க்க போனா அந்த செருப்பா தூளும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துல பார்த்தா வருஷா உட்காந்து இருப்பான்.
ஆமா,
அவன் கூட ஒரு ஆளா உட்காந்து இருப்பான்.
வரிசையா
ஆமா, நான் பிச்சை எடுக்கிறோம்.
ஐயா சாமி தர்மம் போடுங்க ஐயா
ஐயா அம்மா தாயே, என்னடா
பிரபு.
ராஸ்கல், நான் ஏதோ இத்தனை கோயிலாம் சொல்ல பார்த்து இத்தனை கோவில் இவருடைய நிர்வாகத்தில் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
பிச்சைக்காரனா நானு? ஆ
அம்மாங்க அந்த பையன் கூடூர்ல வீடு புறம்போ கிடக்குறான் அத்தையோட பையன். அதை விட வண்டி விட்டு நேரிட்டாங்க.
டேய்,
ஆ
மதுரையில் தமிழ் வளர்த்த சங்கம் என்ன?
ஆ
தமிழுக்காக சங்கம் வைத்திருக்க முடியாத நாடு மதுரை.
வைத்திருக்கக்கூடிய நாடு மதுரை.
அப்பேற்பட்ட மதுரையை ஆண்டு வரும்படியான
ஆ ஆண்டு வர முடியான பேசாத இரு.
பேசாதப்பா பா, நீ என்னடா பேசுறப்பா செவடா.
பாண்டியனாகப்பட்டவன் உலகத்தில் உள்ள அனைத்து புலவர்களையும் அழைத்து இதை போல் இரண்டு கொம்பை நட்டி ஒரு தட்டு எடுத்து அதிலே நான்கு துளையிட்டு நான்கு சங்கிலியால் கட்டி தொங்கலிட்டிருந்தார்.
ஆ அழைத்து நட்டு ஆ ஆ தொங்கலிட்டிருந்தான்
புலவர்களே, நீங்கள் எல்லாம் நாட்டுக்கு நன்மையை செய்யும்படியான புலவர்.
புலவர்கள்.
நீங்கள் பாடும்படியான பாடலால், என்ன பாடும்படியான பாடலால் இந்த இரும்பு சங்கிலி அருந்து தட்டாகப்பட்டது கீழே வேணும்.
ஆ பாடுமடியான பாடலால் ஆ அருந்து தட்டாகப்பட்டது கீழே விழ வேண்டும். ஏன்னா நீங்க பாடும்படியான பாடல்
ஏய், ஆ பாடி ஆ ஆ அருந்து
பாடி இந்த சங்கிலியாகப்பட்டது அருந்து தட்டாகப்பட்டது கீழே விழணும்.
ஏய் வெங்கடாச்சு,
கீழே விழுந்துருமா?
ஓ
ஒரு பாட்டு பண்ண இரும்பு சங்கிலியா இருக்குன்னு உயுமா?
எப்படி உயா?
எப்படி உய்யும்?
அது கேளு, என்னத்துக்கு அவர் போய் சொல்லிங்கிறாரு உட்காந்து.
ஏடா
ஏங்க போய் சொல்றீங்க? எப்படி உய்யும்?
பாட்டு பாடினா இரும்பு சங்கிலி எப்படி அரும்?
எப்படி உய்யும்? அது எப்படி இருக்கும்?
அதுதான் பாண்டிய மன்னன் கண்டுபிடிக்க முடியாத திறமை.
திறமை,
இதுல யாரு உண்மையான புலவர் என்று கண்டுபிடிக்கணும்.
அருமையான திறமை.
என்ன பாடலால் இரும்பு சங்கிலி அருந்து விழணும்.
ஆமாங்க, ஆமா.
அந்த
ஒழுங்குதான்.
ஆ ஆ
ஏய், அப்போது எல்லா புலவர்களும் எழுந்து பாடுகிறார்.
ஆ
ஆனா ஒரே ஒரு இரும்பு சங்கிலி கூட அறல.
அருள.
அந்த சபையில் அமர்ந்திருந்த அவ்வையா, டேய் தம்பியே, டேய் அங்கேயும் கேமரா
ஆ பேசாதப்பா, உக்காருப்பா,
அது கொஞ்சம் கேளுங்கப்பா, ஒண்ணுப்பா சொல்றது கேளுங்க.
மாட்டேங்க.
அவர் சொல்றது
கம்முன்னு இருப்பா, பேசாதப்பா, இதெல்லாம் கேட்கணும்.
அவன் கேட்டு என்ன பண்ண போறான்?
அப்படின்னா தான் லவ் பண்ணுவோம் சீக்கிரம்.
டேய் சி, அவனுக்கு இதை போல பிள்ளைங்களுக்கெல்லாம் இவனுக்கு இந்த காலத்து தெரிஞ்சது ஃப்ரீ ஃபயர் எப்படி விளாடலாம், டபிள்யூ டபிள்யூ எப்படி பார்க்கலாம்.
ஆ ஆ துர்ரா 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 துர்ரா.
அட்ரா சுத்திக்கிட்டே இரு.
என்ன இதுதான் அவனுக்கு தெரியும்.
ஆ
அவங்ககிட்ட போய் ஔவையார் யாரு, கம்பர் யாரு, திருவள்ளுவர் யாரு, திருவள்ளுவர் அப்பா யாரு, இதெல்லாம் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ தெரியாதுங்க. ஆ
ஏய்,
அருமராம்பட்டு ஒரு அருமராம்பட்டு கூத்தாட்டமாக ஒரு பொண்ணு சொல்லுதுடா
தெரியுமா கூட்டு வச்சுக்கு.
திருவள்ளுவர் முதல் இயற்றிய திருக்குறள் என்ன குறள்?
திருக்குறள் நம்மளுக்கு என்னங்க தெரியும் திருக்குறள்லாம்?
வள்ளுவரை பத்தி.
நான் முன்ன பின்ன பள்ளிக்கூடத்துக்கு போய்க்கிறேன்.
எங்க முன்னாடி
பள்ளிக்கூடத்து பக்கம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் போவான்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போனாதான் பள்ளிக்கூடம் திறந்து வச்சிருக்குமா?
ஆமாங்க.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போனாலும் ஆனா வாத்தியார் என்ன பாசு பாசுன்னு தான் போடுறான்.
இவன் அதுக்கு மேல ஒரு முட்டை அடக்குது.
ஆமாங்க.
அன்னைக்கு பள்ளிக்கூடமே இருக்காது, அப்புறம் எப்படி பாஸ் போடுவான்?
ஏன் பாஸ் பண்ண கேக்குறீங்களா?
ஏன்
இவன் அம்மால வாத்தியார் வச்சிருக்கான்,
இருக்கட்டும் கூட நல்லா இருந்தா போது.
வாத்தியார்
அதனால பாஸ் பாசுன்னு போடுறான்.
அட போயா, எனக்கு தெரியும். ஆயம்மா வேலைக்கு வச்சுக்கிறாங்க, எதுக்கு அவன்லாம் இழுத்துக்கிட்டு?
எதுக்கு எதுக்கு வச்சிருக்காங்க?
ஏய் டேய் நீ போ, அப்புறமா பேசிக்கலாம் போ.
போட உங்ககிட்ட மாறாரா சாமி.
அம்மா
திருக்குறள் திருக்குறள்
டேய்,
இது வேற மினுக்கு மினுக்குன்னு வந்து பூச்சுது.
திருவள்ளுவர் முதலில் இயற்றிய திருப்பு அதாவது திருக்குறள் ஆதி பகவன் முதற்றிய உலகு.
திருக்குறள் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அகரே முதல் எழுத்தெல்லாம் சொல்லுங்க அவனை.
என்ன
முழுசா சொல்ல சொல்லுங்க அவனை.
என்னடா?
ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூத்தி முப்பது திருக்குறள் அவர் எழுதுனது.
சொல்றா, முழுசா சொல்றா. ஆ ஆ முதல் திருக்குறள் அகர முதல் எழுத்தெல்லாம் எழுத்தெல்லாம்
அதுல முதல் திருக்குறள் அகர முதல் எழுத்தெல்லாம் எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு.
முதற்றே உலகு.
இதுதான் முதல் திருக்குறள்.
ஆ
ஏய்,
திருக்குறள்.
ஆ
ஆதி என்றால் யாரு, பகவான் என்றால் யாரு?
யாருங்க?
அவர்களுடைய தாய் தந்தை.
தாய் தந்தை.
என்ன அதுக்கு போக நான் அதுக்கு சொல்ல வரல, பையன் ஏந்தி நின்னதுனால சொல்ல, நாம் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்,
ஆ ஆ ஆ
ஆமாங்க ஐயா.
புரியுதா?
ஆ
இந்த இரும்பு சங்கிலியை பத்தி சொன்னேன்.
வணக்கம் ஐயா.
ஆ ஆ ஆ
வணக்கம். டேய், அந்த சபையில அவ அமர்ந்திருந்தது அவ்வை.
ஆமா.
அவை பிராட்டி.
ஆமாம்.
ஆ ஏய் கம்முனே இருக்க மாட்டீங்க.
ஏ ஒழுங்குடா
என்னாச்சு?
ஒரு விட்டாலும் அவன் காதுல உய்யாது. நீ வா.
சூடு சூடு சூடு.
பன்னிக்கறி தகராறாட்டம்.
ஏய் ஏய் உட்கார.
ஏன்டா அந்த கேமரா கிட்ட எந்திரிக்கிற?
அந்த அவ்வையாகப்பட்டது எழுந்து நான் பாடலாமா என்று கேட்டது.
ஆ ஆ
நீதியை சொல்வதற்கு நியாயத்தை பேசுவதற்கும் ஒரு ஆண் பெண் என்பது பாகுபாடு கிடையாது.
ஆமா.
இல்லை
ஆ
யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம் என்று சொல்கிற பொழுது
சொல்லலாம்.
ஆ ஆ ஆட்டோ சபையில் நூற்று ஒருவர்.
அப்போதுதான் சொன்னது ஆற்ற சபை நூற்றொருவர். இப்போ இந்த சபை கூடியிருக்கு.
ஆமா.
இன்னைக்கு எதற்காக நாடகம், எந்த அம்மனுக்காக நாடகம்?
அங்காள பரமேஸ்வரிக்காக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஓரிரு நாடகம்.
ஆ, என்ன நாடகம்?
கல்வி காத்தான் அருணாட்சி திருமணம் என்னும் அங்காளம்மன் ஆஞ்சநேயர் சண்டை நாடகம்.
ஆ அப்பயும் சொன்ன வேற நாடகம் வைக்கலான்னு, இந்த கார்த்திகை தீபம்
என்னது
ஏச்சா
எதிர் நீச்சல் அந்த மாதிரி நாடகம் வைக்கலான்னா இவன் தப்பி தவறி இந்த நாடகம் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஏச்சா
பழைய ஆடுறீங்க எதுக்கு?
அதுக்குதான் தெரிஞ்சுக்கிறோம்.
ஏன்னா உங்களுக்கு தானே தெரியும். இந்த அந்த டிவிக்கு முன்னாடி போயிட்டு உட்காந்துக்கிட்டு
ஆ நமக்கு சச்சி மாலை பத்தி என்னன்னு தெரியாது.
இல்லை இந்த நந்தினி நாடகம் தான் வச்சிருக்கலாம்.
நந்தினி வை, சுந்தரி வை, எல்லாம் வைப்பீங்க.
அதெல்லாம் வச்சா உத்து பார்ப்பாங்க, இதுக்கெல்லாம் படுத்துக்கிட்டு கிடப்பாங்க.
டேய், இந்த சபை கூடியிருக்கு.
ஆ
கல்வி காத்தான் அருணாச்சி திருமணம், அங்காளம்மன் ஆஞ்சநேயன் யுத்தம்.
திருமணம், அங்காளம்மன் ஆஞ்சநேயன் யுத்தம்.
ஏன்னா இந்த நாடகத்தை கரெக்டாக கொண்டு போய் முடிக்கிறாங்களா, இல்ல ஏதாவது ஒரு வேஷத்தை கட் பண்றாங்களா?
ஆ ஆமா. கட் பண்றாங்களா இல்ல கதையா சொல்றாங்களா காமெடி பண்றாங்களா?
என்ன பார்க்கக்கூடியவர்கள் பெரிய மனிதர்கள், அவனுக்கு தெரியுமா?
ஆமா. ஆ தெரியாது.
என்ன
அதுக்கு என்ன குச்சி மிட்டாய் கொடுத்தா சாப்பிட்டு கிடக்கும்.
நாடகத்தினுடைய பாடலை பாடுறாங்களா அல்லது திருட்டு பாடல் பாடுறாங்களா?
ஆ ஆமா, இவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல அது முன்னால் இருக்கும்படியான
ஆ
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்
பெரியோர்களுக்குத்தான் அது தெரியும்.
கண்டிப்பா.
என்ன
ஆ
ஆயிரம் பேர் இருந்தாலும்
எத்தனையோ பேர் நாடகத்திலையும் பாட்டு எழுதுறாங்க.
ஆ
மனதில் நினைத்ததை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
ஆமா, ஒன்றாம் புலவர்.
என்ன கடலூர் அருகாமையில் இருக்கும்படியான தேவனாம்பட்டினத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் ராஜகோபால்.
ஆ ஆ ஆ ராஜகோபால்
அவர் எத்தனையோ நாடகத்தை போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு.
புரியுதா?
ஆ
நம்ம பக்கத்துலயும் நாடகத்தை போட்டிருக்காங்க.
ஆமா.
அதை போல புலவர்கள் என்றால் ஆயிரத்தில் ஒருவன் மட்டுமே புலவர்.
ஆ ஆமா, புலவர்.
உனக்கு கண்ணதாசன் சினிமா உலகத்தில் ஒருத்தன் தான் தெரியுமா?
எனக்கு தெரியாது ஐயா.
கேள்வி பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
கேள்விப்பட்டிருப்பியா?
ஆ
அப்பேற்பட்ட கண்ணதாசனே சினிமா உலகம் சந்தேகப்பட்டுச்சான்.
ஆ ஆ
எப்படி எப்படி ஐயா?
ஏ கண்ணதாசா, நீ எழுதும்படியான பாடல் திருட்டு பாடல், அடுத்தவனுடைய வரி இதுல கொண்டு வந்து சேர்க்கிறவன் வரின்னு.
ஆ திருட்டு பாடல். ஆ ஆமா.
அதனால நாங்கள் சொல்லும்படியான இடத்தில் அமர்ந்து நீ பாடலை எழுத வேண்டும் அப்படி என்று பஞ்சி அடிக்கும்படியான மில்லு,
ஆ அமர்ந்து ஆ ஆ ஆ
ஆமா.
சுத்தம் செய்யும்படியான மில்லு, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க உட்கார வச்சு இங்க பாட்டு எழுதி பார்க்கும்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு பாட்டு நீ எழுதுறியே, இந்த பஞ்சு அடிக்க முடியாத ஆளை அங்க எவ்வளவு சத்தம் வரும்?
ஆமா. ஆள சத்தம் அதிகமா வரும்.
ஆ கொட்டை தனியா, கொட்டை தனியா, எதை கம்மி கம்மியாட்டி கொட்டை தனியா, பஞ்சு தனியா, ஆ சுத்தம் செய்யற இடம் இடம் அதிகமான சத்தம் வரும்.
ஆ ஆமா. கொட்டை தனியா, அதான். ஆ பஞ்சு தனியா, ஆ ஆமா.
அங்க உட்காந்து வேணா நீ வேணா எழுத பார்ப்போம் அப்படின்னு கண்ண கண்ணதாசனத்துல வேலையிட்டாங்க.
எப்படி எழுதுவ பார்க்கலான்னு. ஆ ஆ
சரி,
அப்பொழுது அங்கே அமர்ந்து பத்து நிமிஷத்துல ரெண்டு பாட்டு எழுதி முடிச்சாராம்.
ஆ ஆ
எப்படி என்ன பாட்டு?
ஆ
பகவான் பேர்ல பெருமையா புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாருங்களே.
ஆ ஆ
பாடுங்களே.
என்ன
ஆமா.
ஆ
இந்த ஒரு பாடலும்
ம்
ஆ
அது மறைந்த முன்னாள் முதல்வராக விளங்கும்படியான
ஆமா.
ஆ
அண்ணா பேர்ல
ம்
ஆ
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எந்த அளவின் விட்டு விட்டு சென்றானடி, இந்த இரண்டு பாட்டையும்
சென்றான் அடி. ம்
ஆ ஆ
பத்து நிமிஷத்துல எழுதி முடிச்சாராம்.
பத்தே நிமிஷத்துல ரெண்டு பாட்டு எழுதி முடிச்சாராம்.
ஆமா, அப்போது கவிஞர் என்று பட்டத்தை கொடுத்தார்களாம்.
ஆ ஆஹா ஆ
புரியுதா? அதை போல மனதில் நினைத்ததை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
ஆமா.
ஒன்றாம் புலவர்.
புலவர்.
பூர்த்த மலர், எந்த மலர்ல வாசம் வரும்?
ஆ
இருக்கும் பூவா சத்தியா மலர் இருக்குது கம்மியாட்டிய.
பீவாளந்தோப்பு மலர் வராத.
டேய்,
பூத்த மலர் எந்த எல்லா மலர்லயும் வாசம் வரும், ஆனா பூத்த மலர்
ஆ பூத்த மலர்.
முக்கா இருக்கிற வரைக்கும் வாசம் வராது, அது மலர்ந்த பிறகுதான்.
ஆமா. ஆ ஆ
என்ன
மொக்குன்னா என்னடா?
ஓ,
அவனுக்கு தெரியாது மூக்கு.
மொக்குன்னா என்ன?
எனக்கு தெரியாத முக்கறது தான் தெரியும்
அடிக்க கூடாது பார்த்தா.
எனக்கு.